மாயன் மணிவண்ணன், மால் மணிவண்ணன், மாயன் என்பதே சிறு பேர் என்று தேறினபடி தேற்றிக் கொண்டபடி இந்திரனுக்கு இட்ட விருந்தை தான் மறித்து கோவர்தனகிரியாக ஏற்றாற்போலே ஆயர் சிறுமியர் நோன்பு பொருள் நப்பின்னையின் உடைமை. ஆதலால் அவளிடம் மார்கழி நோன்பை சமர்ப்பித்து பலனாக கிருஷ்ணனோடு தங்களை சேர்த்து வைத்து நீராடும்படி வரம் கேட்கிறார்கள். அவதாரிகை. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ற ஏகரத்தால் பிரிதொன்று புகழ் இல்லை என்பது சுட்டப்பட்டது. பலனும் பலனை அடையும் வழியும் உபாயமும் பிராப்பியமும் பிராபகமும் நாராயணனே என்று அருளிச் செய்கிறாள். பரவாசுதேவன் தேவபிரான் கண்ணபிரான் நிறை கொள்வான். அதனை உற்று உணர்ந்து உரைத்து வாழவல்லார்க்கு வைகுந்தம் ஆகும் தம் ஊரெல்லாம். பரமபதநாதனை அன்றி வாழார் வைகுந்தவாசிகள். திவ்ய தேசவாசிகள் பேரருளாளன் அரங்கன் அன்றி இலர், கிருஷ்ணன் அன்றி இலர் ஆய்ப்பாடி ஆயர். ஆதலின் ஆய்ப்பாடியும் திருவைகுந்தம் ஒக்கும். பரமபதம் போல உடலை இரட்சகம் செய்து அனுபவிக்க வேண்டாத ஊர். செய்வினைகளான முறைமை தப்பாது கடைப்பிடிக்கும் வசிட்டர் போன்றோர் வசிக்கின்ற அயோத்தி போல் அன்றிக்கே இடக்கையும் வலக்கையும் அறியாத இடையர் வாழும் ஊர். ராமகுணம் கண்டு உகக்கும் ஊர் போல் அன்றிக்கே கிருஷ்ணன் தீம்பு கண்டு உகக்கும் ஊர். கோயிலாழ்வாராகிற பரமன் கண்ணன் விண்ணவர்கோன் கிருஷ்ணனின் அர்ச்சாவதாரமாகிற மூர்த்தியில் நோன்பை சமர்ப்பிக்க பின்னானார் பலன் பெற வழி சொல்லுகிறாள் ஆண்டாள். புள் அரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் என்றும் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்றும் உலகு ஈன் இல் தோற்றமாய் நின்ற சுடரே என்றும் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து என்பதாலும் பின்னானார் வணங்கும் சோதியிடத்தே தான் ஈடுபடுகிறாள், நம்மை ஈடுபடுத்துகிறாள் ஆண்டாள். பாடல்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேருகயீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். நாராயணனை பாரோர் புகழப் படிந்து.
விளக்கப்பொருள்: காலத்தை கொண்டாடுகிறார்கள் மார்கழித் திங்கள் என்று. காரணம், இந்த உலகம் காலத்துக்கு உட்பட்டது. உயிர்கள் காலத்திற்கு உட்பட்டவை. காலங்கள் மாற காட்சிகள் மாறுகின்றன. ஒரு வருடத்து வெயிற்காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம் என்று மாற்றம் உண்டு. இதில் செய்ய இருக்கும் நோன்பிற்கு தக்க காலம், தடைகள் குறைந்த காலம் தேர வேண்டும். இதனை வள்ளுவம் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை தீர்க்கும் கயிறு என்று என்னும் வருடத்தில் மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுப்பான். ஏன் என்னில் அதிவெப்பம் இல்லாத மழைக்காலம் முடிந்து போய் இதமாய் குளிர்ச்சியாய் இருக்கும் காலம். நமக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள். மார்கழி பகலுக்கு முந்தின சந்திக்காலம், பிரம்ம முகூர்த்தம். ஆனி அந்திக்காலம், இரவுக்கு முந்தினது என்பது பெரியோர் கருத்து. இந்த மாதமானது உயிர்களுக்கு சத்துவம் கொடுக்கும் காலம். ஏனைய ராஜஸ் தமசை விட சற்று மேல் ஓங்கின காலம்.
கிருஷ்ணன் மாதங்களில் நான் மார்கழி என்று அருளிச் செய்த காலம் யோக்கியமான காலம். படைவீடு போலே நாம் அலங்கரிக்க வேண்டாம். பெருமாள் பொன்முடி சூட காடு பூ முடி சூடும் காலம். மதி நிறைந்த நன்னாள் ஆள் என்கிறாள். இதமான காலம் ஆதலின் மனம் குளிர்ந்திருக்க சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும். சத்துவம் மேலோங்க தர்மகுண நியாயங்கள் ஓங்கும். பகலும் சந்திரனால் ஆளப்படுவது போல இதமான அதிவெப்பம் பயக்காத காலம். மங்கள காரியம் செய்பவர்க்கு விதிக்கிற விதியும் இவர்களுக்கு கோல் விழுக்காட்டாலே விழுந்தது. மாதமே நன்னாளாயிற்று. கிருஷ்ணனோடு சேர ஒட்டாதவர்கள் கிருஷ்ணனோடு சேருவதற்கு பிரமாணம் பண்ணி கொடுத்ததாகப் பெற்றது. கண்ணன் அருள் இலக்காகப் பெற்ற நாளே இந்த உயிருக்கு நன்னாள் ஆகிறது. பரமனோடு வெறுப்பு பகை தவிர்ந்து அவன் நமக்கு இரட்சகன் என்னும் நம்பிக்கை பிறந்த நாளே நன்னாளாவது. கம்சன் சோறுண்டு வளர்ந்த எனக்கு இப்படியொரு நல்விடியல் உண்டாகப் பெறுவதே என்றான் அக்ரூரன். மாதத்தை கொண்டாடுவது, பட்சத்தை கொண்டாடுவது, நாளை கொண்டாடுவது, இதிலே இவர்களுக்கு கிடக்கிற முயற்சி ஆசை வெள்ளம்தான் என். இவர்கள் பெரும்பேறு பலன் இருக்கிறபடி விவேகம் பிறந்த நன்னாள். தமிழர் கலவியை சுனையாடல் என்பர். நீராடப் போதுவீர் போதுமினோ விருப்பமுடையர் தாபம் ஆற புறக்குற்றம் அகக்குற்றம் நீங்க குளித்தல் நோன்பின் முதல் படி. இங்கே உடலைப் பொய்கையிலும் ஆற்று நீரிலும் பொற்றாமரைக் கயம் நீராடப் போனாள் என்னக் கடவது. மனத்தை கிருஷ்ண சம்பந்தத்தை கொண்டு நீராட என்றார்கள். ஆக புற இருள் நீக்கி அகையிருளை நீக்கிக் கொள்ள கிருஷ்ணனாகிற தடாகத்தில் நீராட என்றார்கள். இந்த நித்திய ஆனந்த செல்வத்தை பெற எவ்வளவு யோக்கியதை வேணும் என்றால் இச்சையே அதிகாரம். இது நியமிக்கப்பட்ட செயலாகையாலே இச்சைக்கு மேற்பட வேண்டுவது ஒன்றில்லை. நெடுங்காலம் இழந்ததும் கண்ணன் பக்கல் ஆசை இச்சை இல்லாமையாலே. ஆக இந்த இச்சையை வேண்டுவது பலமும் பலனும் அத்தலையிலே பூர்ணம் ஆகையாலே இச்சைக்கு மேற்பட வேண்டுவது இல்லை. உயிர் ஆத்மா சேதனன் ஆன வேறுபாட்டுக்கு இச்சையிரே வேண்டுவது. அது இல்லை என்றால் இது இவனுக்கு புருஷார்த்தமாக மாட்டாதிரே. பெரும் அனுபவத்துக்கு துணை தேவை. ஆகையாலே உடன் இணைபவர்களைச் சொல்லுகிறார்கள். பகைவரும் அகப்பட அழைக்கிறார்கள். மேனிக்கும் அழகுக்கும் அழகு கூட்டுகிறார்கள் போலே இணக்கமான பொருத்தமான ஆடை அணிகலன்களை ஆபரணங்களை பாந்தமாக அணிந்திருக்கிறவர்களே. கண்ணன் நாராயணன் கிருஷ்ணன் வரவை எதிர்பார்த்து தங்களை எப்போதும் அலங்கரித்து கொண்டிருக்கிறவர்களே. நற்குணங்கள் நற்செயல்கள் நற்சிந்தனைகள் அத்தாலே வந்த நற்செல்வம் என்று திருவைகுந்தத்தோடே ஒக்கும் திரு ஆய்ப்பாடி. இந்த ஊரின் செல்வம் வழிந்து போய் வேறு ஓர் ஊர்க்கு வெள்ளமிடப் போந்திருக்கை கிருஷ்ணனுடைய இங்குத்தை நீர்மை திருப்பரமபதமளவும் சென்று அலை எரியும்படி. பொருளுக்கு குணத்தாலே ஏற்றம். அந்தகாரத்தில் இருளில் தீபம் ஒளிர்வது இங்கே ஆகையாலே செல்வச் செழிப்பு பூர்ணமானது இங்கேயிரே. இந்த உலகங்களுக்குள் அடங்காத பொருள் தன்னை நியமித்து கொண்டு வசிக்கின்ற ஊர், பசுக்களை காக்கின்ற ஊர், பிள்ளைகள் கால் நலத்தாலே கரப்பன கடைவனவற்றால் குறையற்று இருக்கை. நாழிப்பால் நாழி நெய் என்றும் ஆம் நாழிப்படி. ஆய்ப்பாடி பரமபதத்தோடு ஒக்கும் மேம்பட இருக்கும் கிருஷ்ண விளையாட்டு கண்டு உகக்கும் ஊர். அங்கு வாழும் செல்வச் சிறுமியர்கள் இலட்சுமணன் வெறுங்கையோடே காபே ஸ்ரீமான் என்றார் போலே, ஸ்ரீ கஜேந்திராழ்வானை ஸ்ரீமான் என்றார் போலே இவர்கள் திருவுடையவர்கள், கிருஷ்ண சம்பந்தம் உடையவர்கள். ஆதலின் செல்வச் சிறுமீர். பொறுப்பு அரியனகள் பேசில் ஆங்கே தலையை அறுப்பதே கருமம் கண்டாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபன் குமரன். நந்தகோபாலா எழுந்திராய் என்று காரியம் கொள்ளலாம்படி அன்றே இவர்களுக்கு அவர் விதேயராய் இருக்கும்படி சொல் மாறாது நடப்பவன் அவன் தன் குமரன். கூர்வேல் கொடுதொழில் பகை அழித்தல், அண்டினவரை நம்பினவரை காத்தல் இது கூர்வேலின் செங்கோலின் கடமை. கொடுதொழில் கொடுத்த கொடுக்கின்ற கொடுக்கப் போகின்றது யாது? அம்பரம் தண்ணீர் சோறு இவை அரசின் கடமை. இதில் மாறாதவன் நந்தகோபன். இவன் பிள்ளையும் இதில் சற்றும் இளையாதவன். ஆயினும் நந்தனுக்கு அடங்கினவன். தகப்பன் மூச்சுக்காற்று கண்டவாறே ஏதொன்றும் செய்யாதவன், அறியாதவன் போல் இருப்பவன். திருவைகுந்தத்தில் சேனை முதலி விசுவக்சேனரைப் போலே திருநந்தகோபன் அவர் கீழ் இளவரசன் இவன் அடங்கினபடி சொன்னது நந்தகோபர் பசும்புல் சாவ மிதியாதவராய் இருந்து வைத்தும் என் கூட்டத்திற்கு என் வரும் என்று வேலை ஆயுதமாக கையில் பிடித்திருந்தவன். அவன் வேலை ஆயுதமாக கையில் பிடித்திருந்தவன். அவன் தன் குமரனோ வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று பல்லாண்டு இசைக்கும்படி பிடித்திருந்தான். காத்தலும் கொடுத்தலும் திருமாலின் தொழில். அவன் வழி நிற்கும் அரசர்களுக்கும் அது தொழில். அதனை அவர்கள் காலம் உள்ளதனையும் செய்யக் கடவர். அதனால் கூர்வேல் தொழிலும் கொடு தொழிலும் முக்காலத்திலும் நந்தகோபனும் குமரனும் செய்யக் கடவர்கள். இப்படி நந்தனுக்கு அடங்கின குமரன் யசோதை பிராட்டியின் ஏறார்ந்த கண் அகன்று விரிந்த கிருஷ்ணனாகிற சிறுக்கனின் மேல் விழுந்த கவனத்தாலே இமைக்க மறந்த கண்ணினள். காரணம் அவன் சிங்கக் குருகு. பிள்ளையை மாறாதே பார்த்து கொண்டிருக்கையாலே அழகு குடிகொண்ட கண். அந்த வேறுபாடே கண்ணிலே தோற்றி நிலைத்து இருக்கை அகடிதகடனா அதிமானுடச் செயலைச் செய்துவிட்டு நானல்லேன் என்று அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் தொழுகையும் இவை கண்ட கண்கள் அம்பன்ன கண்ணாள் என்ன கடவுதிரே. அஞ்ச உரப்பாள் அசோதை ஆணாட விட்டிட்டிருக்கும் என்று இவன் செய்தது எல்லாம் இன்பம் என்றே இவள் நினைத்திருப்பது. அவள் கண்ணின் இலக்கு கிருஷ்ணன். ஆரேனும் வந்து முறையிட்டால் இவள் தாம்பிலே முரடாய் கோபமாய் அன்றே உரப்புவது அதட்டுவது. இந்த சிங்கக்குருகு தான் உந்தம் அடிகள் முனிவர் என்றென்றே பொடிந்து உரப்புவது. அதனால் அடங்காதபடி நம்முடைய சகல தாபங்களும் ஆளும்படியான காண்டற்கு இனிய வடிவு தூணீர் முகில் போல் தோன்றாயே என்று பிரார்த்திக்கப்படுவது இவர்களின் கண் முன்னே நிற்கிறது. மாதா பிதாக்கள் தங்களை மறைத்து வைத்தாலும் விட ஒண்ணாத அழகு அத்திருமேனிக்கு பரபாகமான சிவந்த செந்தாமரை அன்ன கண்கள். மனத்தின் கருணை அன்பை மாலை திருக்கண்கிலே தோற்றும்படி செல்வத்தாலும் குதறியிருக்கும் வடிவாலே அனைத்து கண்களாலே குளிர நோக்குகையிரே கொடுதொழில். பிரதாபத்துக்கும் குளிர்ச்சிக்கும் இருள் ஞாயிறு ஆயிரம் மலர்ந்து புகரை ஊட்டின. சந்திரனைப் போலே ஆகிற்று திருமுகம் இருக்கும்படி பகைவர்க்கு சூரிய கிரணமாய் வெம்மை தந்து கிட்ட ஒண்ணாது அடியவர் அனுகூலர்க்கு சந்திர கிரணமாய் குளிர்ச்சியும் இன்பமும் தரும்படியாயிருக்கை. திருக்கண்களுக்கும் திருமேனிக்கும் சரியான உவமானம் இல்லாமையாலே உபமேயமாகிற அவன் தன்னையே சொல்லுவது நாராயணனே என்று. தன் ஆதி ஆச்சரிய செயல்களால் இவன்தான் பரமன் பரமேட்டி என்று பெண்களுக்கே புரியும்படி அன்றே இந்த அவதாரம் தான் இருப்பது. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நாரணா என்னும் இத்தனையல்லால் நான் கண்டு கொண்டேன் நாரணா என்றும் திண்ணம் நாரணம் என்றும் நாரணனை நன்கறிந்தேன் நம்முடைய நியாய விருப்பங்களை நிறைவேற்றும் அவன் இத்தலை நாம் இசையாத விரும்பி இணங்காது வணங்க மறுத்த அன்றும் தான் விடமாட்டாத கருணையன் அவனாலே பேறு என்றிருக்கிற சிறிதும் கைமுதல் இல்லாதவராய் அவன் கை பார்த்திருக்கிற நமக்கே பறை தருவான். பறை என்பது இங்கே கொடை, வரம் கொடுத்தல், தொழில் செய்பவனிடம் கேட்கப்படுவது அரை பறை என்பாரே. சொல்பவனும் அவனே, நடாத்துபவனும் அவனே. அவனோடும் சேர்த்தியையும் அவன் சேவையையும் ஆகிற்று நினைத்து இருப்பது. இந்த உலகர்கள் கண்டு ஆச்சரிக்கும்படி கொண்டாடும்படி கிருஷ்ணன் நாராயணன் சாதனங்கள் இவர்கள் இந்த நோன்பிலே படிந்தார். பிரிதொன்றில் புகழ் உண்டு என்ற சலனம் இல்லாது மனம் படிந்தார். இந்த நோன்பை விரும்பி நீராடப் போதுவீர் போதுமினோ நாராயணனே வரம் தருவான். ஏல் ஓர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே என்கிறாள். பரத்துவம் சொல்ல திருவைகுந்தம் திரு ஆய்ப்பாடி நந்தகோபனும் யசோதையும் சேனாபதி ஆழ்வானும் சாட்சியும் சாதகமும் நோன்பிற்கு உரிய வழி நடத்தி உன்மணாளனோடு சேர்த்தியும் செய்து வைப்பாம். அவன் அகத்தியும் வான் இளவரசு பரவாசுதேவன் கிருஷ்ணன் நப்பின்னை பிராட்டியை முன் இடுவித்து கொண்டு அமரர் ஆகிற கோபியர் செல்வச் சிறுமிகள் தீமை செய்ய விண்ணப்பம் செய்கின்றனர். தீமையாகிற அவர்தம் மனத்தையும் பொருளையும் அகப்படுத்திக் கொள்வதாகிற நன்மை. நலம் தரும் நாராயணன் அவனே புகழ், அவனுக்கே அடிமை என்பது பறை பெரும் வரம். பலன் முதல் பாசுரம். திருப்பாவையின் இந்த பாசுரத்தின் விரிவாக்கம் விளக்கம் மற்றைய 29 பாசுரங்களும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.